ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
உலகத்தில் எங்கே விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்தாலும் சுவாமிக்கு பின்னாடி இருக்க பாருங்க திருவாச்சி, அந்த மாதிரியெல்லாம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் நிறைய பார்க்கணும். விருச்சிக ராசிக்காரர்களில் உங்கள் நட்சத்திரத்துக்கு மட்டும் என்னென்னா முருகன் அப்படி உடம்பு ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள். முக்கியமாக நீங்கள் லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அருகோணம் முக்கோணம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் ஒரு அருகோணம் முக்கோணம் கோலெல்லாம் போட்டு ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தொடாதீங்க. அப்போ நான் எந்த விஷயத்தை தொட்டால் நல்லாயிருக்கும்? ஆஃப்டர் ஜூனு ஆஃப்டர் ஜூனு தங்கமாக வாங்க போகிறீங்க. ஜோதிட சாஸ்திரத்திலே ஒரு வார்த்தை வருகிறது நண்பர்களே, எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அனுஷம் என்றால் வெற்றி என்று பொருள். கொடை வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு பெரிய பெரிய பரிகாரம். அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும்? அவர் ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்துக்கு கன்ஃபார்ம் குழந்தை உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்ஃபார்ம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, இன்று ஒரு நாள் மட்டும் நான் மூன்று நட்சத்திரங்களின் பெயர்களை சொல்லிக் கொள்கிறேன். விருச்சிக எல்லாம் உங்கள் ஆட்கள் தான், விருச்சிக ராசிக்குள்ளே தான் அவங்கெல்லாம் வராங்க. ஸோ இதில் விருச்சிக ராசிக்குள்ளே என்னென்ன நட்சத்திரம்லாம் வருது? விசாகம் நான்காம் பாதம், அடுத்ததாக ஒரு அனுஷம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு, அடுத்ததாக நம்மளோட கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்கு. ஸோ இப்போ இந்த விசாக நாலுலேருந்து நம்ம போயிடலாம். ஃபஸ்ட்டு விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தை சேர்ந்தவர்களுக்கு என்ன நடக்கும், என்ன கிடைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் என்ன செய்யலாம்? உலகத்தில் எங்கே விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்தாலும், உலகத்தில் எந்த நட்சத்திரக்காரங்க இந்த விருச்சிகத்தில் சம்மந்தப்பட்டு இருந்தாலும் நம்ம ஐபிசி பக்திக்கு தான் ஃபோன் பண்ணணும். நீங்கள் எங்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணும். இது அன்பு கோரிக்கை. காரணம் என்னவென்றால் உங்களை உள்ளபடியே காதலிப்பவன் நான். அதனால் விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி வளைவு அப்படின்னு சொல்லப்படுது. வேத நூல்கள் மூல நூல்கள் சொல்லுதுங்க வெற்றி வளைவு. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டாளோட மாலை, பாயும் புலி, இயக்கத்தில் இருக்கின்ற விஷயங்கள்லாம் நீங்கள் தான். காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு ஸ்டாக்னண்ட்டாக உங்களுக்கு இருக்க தெரியாது, நீங்கள் இயங்கிக் கொண்டே இருப்பவர்கள். எப்படி ஒரு அணுத்துகள்குள்ளே இருக்கிற புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் அப்படி சுற்றிட்டே இருக்கோ அந்த மாதிரி ஒரு இடமா இருக்க மாட்டீங்க, சுற்றிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு வேகமான ஆட்கள் நீங்கள்லாம் விசாக நாலு. ஸோ இப்போ நம்ம ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இவங்கெல்லாம் வந்து அந்த புலிக்கொடியெல்லாம் வச்சு ஜெயிச்சது, அந்த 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 ஹிஸ்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா சதயத்துக்கு அப்படியே விசாகம் வந்து என்ன வரும் உங்களுக்கு, அந்த தாரையெல்லாம் வரும். அதை பற்றிலாம் நான் இப்போ தான் இயக்குநர்கிட்ட கேட்டேன், நான் அடுத்த பதிவில் அதை பற்றி சொல்ல போகிறேன். ஸோ அது மாதிரி பல ரகசியங்கள் இருக்குது. அதெல்லாம் ஏன் இதை வச்சாங்க, இந்த இதனால என்ன வெற்றி? உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த புலி, இந்த பாயும் புலியெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான லோகோ, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் மூமெண்ட்டாக இருக்கிற வீரம், வெற்றி, சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் நிறையா வைக்கணும். ஆர்ச் நிறையா பார்க்கணும். சுவாமிக்கு பின்னாடி இருக்க பாருங்க திருவாச்சி, அந்த மாதிரியெல்லாம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் நிறையா பார்க்கணும். சரி, முதல்ல அது அப்புறம் பேசுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எனக்கு என்ன நடக்குங்கிறத இப்போ டாபிக். ஸோ வேல் கொடி பொறித்த முருகப்பெருமான், வேல்கொடி வேல்கொடி இப்படி பார்த்தீங்கன்னா வேல்கொடின்னே தனியாக இருக்கும். அந்த முரு முருகப்பெருமான் ஒரு கையில் வேல் வச்சிருப்பார், ஒரு கையில் சேவர் கொடி வச்சிருப்பார். இந்த வேல் சேவல் சேவல் கொடி முருகன், அதை நீங்கள் வழி வழிபடணும், பயன்படுத்தணும், இதெல்லாம் பா ஃபாலோ பண்ணணும். விருச்சிக ராசிக்காரர்களில் உங்கள் நட்சத்திரத்துக்கு மட்டும் என்னென்னா முருகன் அப்படி உடம்பு ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். காரணம் என்னென்னா ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். இவர் யார் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி சுற்றி பார்த்தாலும் உங்களுடைய ஃபாதர் ஆஃப் the நட்சத்திரம், நட்சத்திராதிபதியே குரு தான் இல்லையா? அப்போ உங்களுக்கு கல்லீரல் சம்பந்தப்பட்ட வயிறு, கிட்னி, பெருங்குடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்பு அது உங்களுக்கு கம்மி. ஏன் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செவ்வாய் தான் உங்களுடைய ராசியாதிபதி என்பதால் ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை வரும். அப்போ லிவருக்குள்ளே போகின்ற ரத்தம் அல்லது கிட்னிக்குள்ளே போகின்ற ரத்தம் அப்படி கால்குலேட் பண்ணிக்கணும். ஸோ அப்போ ரத்தம் சம்பந்தப்பட்ட ஹிருதயத்துக்கு போகிறது அப்படின்னா அது வந்து இந்த வயிறு சம்பந்த ரத்தம் கம்மிம்பாங்கல்ல, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி வயிற்றுக்குள்ளே ஏதாவது ஒரு பாகங்களில் ரத்த ஓட்டம் கம்மியாக இருக்குது, அதனுடைய இது பிரச்சனை அதிகமாக இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு வரும். அதில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். முக்கியமாக நீங்கள் லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. அதை மட்டும் தயவுசெய்து பண்ணுங்கள். இல்லை சார், நம்ம இந்த புறம்போக்கு இடம்னு சொல்கிறாங்க சார், இந்த இடம்னு சொல்கிறாங்க சார், பட்டா வாங்காத இடம் சார், அன்அப்ரூவ்டு இடம் சார், அதை வாங்கிட்டு கவர்மெண்ட்டில் நம்ம வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்த்தா நம்ம கிடைக்கும்னு ஃப்யூச்சரில் நம்பிக்கை இருக்குது சார். ஒரு நம்பிக்கையும் வேணாம், ஒன்றும் வேண்டாம். அப்படி நடந்திருந்தால் என்றைக்கோ அது நடந்திருக்கலாம். இன்றைக்கி வரைக்கும் அது ஏன் அப்படி கிடக்கு? லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி சார், ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கில் வரல சார், தயவுசெய்து கணக்கில் வரலன்னா கணக்கே வேண்டாம். அப்படி ஒரு கணக்கு, திருட்டு கணக்கு நமக்கு வேண்டாம். நண்பர்களே, திரும்பவும் சொல்லுகிறேன், உங்களை உள்ளபடியே நேசிப்பவன் சொல்லுகிறேன், இந்த வீர விளையாட்டு உங்களுக்கு வேண்டாம். எல்லா அப்ரூவ்டு பட்டாலாம் கரெக்டாக இருந்தால் பேங்க் லோன் படி போய் எடுத்தா எடுங்க, இல்லைன்னா வேண்டாம். சட்டத்துக்கு புறம்பான எதையும் பண்ணாதீங்க, நமக்கு அது தேவையில்லாத வேலை. அருகோணம் முக்கோணம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வீட்டில் ஒரு அருகோணம் முக்கோணம் கோலெல்லாம் போட்டு ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தொடாதீங்க. அப்போ நான் எந்த விஷயத்தை தொட்டால் நல்லாயிருக்கும்? ஆஃப்டர் ஜூனு ஆஃப்டர் ஜூனு தங்கமாக வாங்க போகிறீங்க. தங்கம் தங்கம் தங்கமாக வாங்க போகிறீங்க. ஸோ அது சூப்பராக இருக்கும். தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. எங்கே குருஜி தங்கம் வாங்குற மாதிரியா இருக்குது? தங்கம் வாங்க முடியலன்னா தங்கத்து மேலே ஷேரில் போடுங்க, அல்லது கோல்டு பாண்டு பத்திரம் வாங்கி போடுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்கள். பட் ஆனால் என்ன அப்படின்னா நீங்கள் டேர டைரெக்டாக தங்கம் வாங்காமல் இப்படியாவது பண்ணுங்கள். அடுத்து அனுஷ நட்சத்திரக்காரம். ஜோதிட சாஸ்திரத்திலே ஒரு வார்த்தை வருகிறது நண்பர்களே, எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அனுஷம் என்றால் வெற்றி என்று பொருள். அனுஷம் என்றால் வெற்றி, வெற்றி தான் நீங்கள். தாமரை மலர் மேல மலர்ந்த தாமரை மலர் மேல் மலர்ந்த மலர் போல இருப்பீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது.
ஸோ இப்போது இந்த அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்த அதிதேவதையே லக்ஷ்மி தான் உங்களுக்கு. நீங்கள் யார் அப்படின்னா அனுஷம்லாம் சனியினுடைய சில்ட்ரன்ஸ் ஆஃப் சனி பகவான். ஒரு பொய் கிடையாது உங்கள்கிட்ட. கடகராசிக்காரர்களைப் போலவே நீங்களும் அப்படிதான். எப்படின்னா ஒரு பொய் கிடையாது. அந்த பொய் அதான் இந்த வாட் நீர் ராசிகள் நீங்களாம் இப்போ பொய்யே சொல்ல மாட்டீங்க. இதெல்லாம் உங்களோட குணம். தெளிந்த நீர் போலன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கண்ணாடி மாதிரி குணம் உங்களுக்கு. அப்போது இதுதான் உங்களோட ப்ளஸ், இதுதான் உங்களோட மைனஸ். தெய்வ பக்தி, எதிர்காலத்தை உணரும் திறன். சில பேர்லாம் குறி சொல்கிறது எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் பெரிய அப்படிலாம் பண்ணுவீங்க. அடுத்து வானம்பாடி தான் உங்களுடைய பறவையாக சொல்லப்படுது. அந்த மாதிரி முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க பற பறக்கிறதுக்கு. நீலம் கல், நீலம் பெரும்பாலும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. உங்களுக்கு தைரியம் இருந்தால் நீங்கள் நீலம் போடலாம். காரணம் என்னென்னா நீலம் போடும்போது சனியினுடைய கல், அது ரொம்ப சுத்தமான ஒரு கல். ஆனால் அதை போட்டால் ரொம்ப உண்மையாக இருக்கணும். உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருந்தால் நீலம் போட்டு பாருங்கள், இல்லைன்னா அது வேண்டாம். அதே மாதிரி லக்ஷ்மி வழிபாடு நீங்கள் பண்ணணும். வைபவ லக்ஷ்மி ஒரு லக்ஷ்மி இருக்குது, அதை நீங்கள் வழிபடுறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு வந்து கேட்ட ரே ரேவதி, ஆயில்யம் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நன்மை பயக்கக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்குது. தாமரை இலை மேலே உட்காந்த லக்ஷ்மியை வழிபடணும். ஆதி லக்ஷ்மி பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருப்பா. ஒரு விளக்கத்துக்கு சொல்கிறேன், நின்றுட்டு இருக்கிற லக்ஷ்மி ஸ்டாண்டிங் லக்ஷ்மி வேண்டாம், உட்காந்துட்டு இருக்கிற தாமரை மலை மேல் லக்ஷ்மி நீங்கள் பாருங்கள். ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் கொடை வாங்கி கொடுங்க பெருமாள் கோயிலுக்கு. ரோகிணி நட்சத்திரம் சந்திரன் இல்லையா, கொடை வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு பெரிய பெரிய பரிகாரம். அப்போ உங்களுக்கு என்ன நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனுச்ச நட்சத்திரக்காரங்க ஸ்பிரிச்சுவல் துறையில் ரொம்ப பெரிய லெவலுக்கு போவீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், உங்களுக்கு என்ன மிதுன ராசிக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன, நீங்கள் ஜோதிடராகக்கூடிய வாய்ப்பு இருக்கா? நீங்கள் ஜோதிடம், கணிதம், நுண்ணறிவு, அதே மாதிரி வந்து எதிர்காலத்தில் நடக்கிறத உணரும் திறன் போன்ற விஷயங்கள் எல்லாத்துலேயும் சூப்பராக வருவீங்க. அது மாதிரி சில ஒரு நாட்டு மருந்து கடை ஆரம்பித்தா கூட உங்கள் கடை சூப்பராக போகும். கடவுள் கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயம். சில பேர் கடவுளுக்கு பிரசாதம் பண்ணி கொடுக்குறவங்க இருக்காங்க, கடவுளுக்கு திருக்கோயிலெல்லாம் க்ளீன் பண்ணி தர்றவங்க இருக்காங்க. இந்த மாதிரிலாம் கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணிங்கன்னா பிரமாதமாக வருவீங்க. அடுத்ததாக உங்களுக்கு நடக்கக்கூடிய பெரிய விஷயம் என்னென்னா நிறைய தங்கம் வாங்குவீங்க. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் ஐந்தா இந்த உங்களுடைய அனுச்ச நட்சத்திரக்காரங்கள் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் யோகஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த இடத்துல தான் இந்த பாயிண்ட்டை நான் மென்ஷன் பண்ணுறேன். ஏற்கனவே உங்களுக்கு அவர் நட்சத்திராதிபதி, அவர் ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்துக்கு கன்ஃபார்ம் குழந்தை உண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்ஃபார்ம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஐந்தாம் இடத்து சனி உங்களுக்கு குழந்தை கொடுக்க போறார், சொத்துக்களை கொடுப்பார், சொத்துக்களை கொடுப்பார், இதெல்லாம் பண்ணுவார் சனி. அடுத்தாக தொழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாட்ஜிங்கு, உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட தொழிலெலாம் நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. அடுத்ததாக இந்த அனுச்ச நட்சத்திரத்தை தொடர்ந்து அடுத்ததாக மூன்றாவது நட்சத்திரமாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா கேட்ட நட்சத்திரம். நண்பர்களே, உங்களோட பவர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? கேட்ட நட்சத்திரத்துக்கு கேட்டையில் பிறந்தால் கோட்டை ஆளலாம். அது தெரியும் குருஜி, அது எல்லாருக்கும் தெரியும். தெரியாத ஒரு விஷயம் சொல்லட்டுமா? தேவேந்திரன் தான் உங்களுடைய நட்சத்திராதிபதி. தேவேந்திரன் இருக்கார் இல்லையா, அவர் தான். இந்த கேது உச்சமடைகின்ற நட்சத்திரம் நீங்கள் தான். நிறைய பேருக்கு தெரியாது இது. கேதுக்குன்னு ஒரு உச்ச நீச்சம் இருக்கு. உங்களுக்குலாம் ராகு நீச்சமாகிறார், கேது உச்சமாகிறாருங்க. கேட்டையில கேது உச்சம். இப்போ கேட்ட நட்சத்திரத்துக்காரங்கள்லாம் ஜென்ரலாக எடுத்தால் ரொம்ப சாமி பக்தியாக இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை கேட்ட நட்சத்திரக்காரங்களாம் எடுத்தீங்கன்னா நாம் போவாத கோயில் இந்த உலகத்திலே கிடையாது சார். தாய்லாந்து இல்லை சார், அதான் அங்கே இருக்கிற புத்தா கோயிலேருந்து இந்த பக்கம் நம்ம ஊர் அப்படி தரங்கம்பாடி கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கோயில் ட்ரிப் சுற்றுறதுல உங்களை அடிச்சிக்க முடியாது. நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போவீங்க. அதே மாதிரி நீங்கள் ஜேஷ்டான்னு பேர், ஜேஷ்டா கொடுத்து கொடுத்து சிவந்த கரம், கர்ணனுக்கு அடுத்தபடியாக நீங்கள் தான். அதே மாதிரி அதிக ரகசியம் வச்சுருப்பீங்க நீங்கள், பெரும்பாலும் மனசுக்குள்ளேயே வச்சுருப்பீங்க, எதையும் வெளிப்படுத்த மாட்டீங்க. இதெல்லாம் தான் உங்களோட மைனஸ் பாயிண்ட். எதை சொன்னாலும் வெளியே சொல்லுங்க. அடுத்ததாக கேட்டை கோட்டை கட்டுலாம் சொன்ன பாருங்களா. கேட்டையோட அதிபதி வந்து புதன் அஞ்சில் வந்து கேட்டையோட அதிபதி என்ன, ஐந்தாம் இடத்துல குரு. இது உங்களுக்கு அஞ்சு யார்? மீனம். மீனத்தில் புதன் நீச்சம் இல்லையா? பெரும்பாலும் படிப்பு உங்களுக்கு ரொம்ப கம்மி தான். சொந்த பிஸ்னஸ் தான் உங்களுக்கு நல்லா வரும். கேட்ட நட்சத்திரக்காரங்க பிஸ்னஸ் தொடங்கினா சூப்பராக வருவீங்க. ஸோ அதை நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு கணிதம், ஆடிட்டர் சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக வரும். ஏன்னா குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகிறார். அப்போ கடகத்தில் இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ஆடிட்டர், உணவு சம்மந்தப்பட்ட தொழில், அதே மாதிரி வந்து இது பேராசிரியர், ஆசான், இது போன்ற தொழில்கள்லாம் ரெண்டு ஐந்து கூடையவர் ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது நீங்கள் இப்போ நான் ஒரு டீச்சராக இருக்கேன் சார், ப்ரொஃபஸராக ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன், நான் வந்து இது மாதிரி லெக்சரராக போகிறேன், நான் வந்து பிஹெச்டி பண்ணலான் இருக்கேன், படிக்கிற அது அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரியான ப பதவிகள்லாம் வரும். நான் சொல்கிறது பசங்களுக்கு, இளைஞர்களுக்கு சொல்கிறேன். இந்த ஜென்ரலாக படிக்கிறத விட தொழில் நல்லா இருக்கும்னு. பட் ஆனால் குரு வந்ததுக்கப்புறம் ஏற்கனவே நீங்கள் ஆசிரியராக இருக்காங்க, உயர் பதவி உங்களுக்கு அது வரும், அது நடக்கின்ற நேரம். ஓவியம், பெயிண்டிங் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அருமையான ஒரு டைமுங்க இது. அதே மாதிரி தொட வேண்டாம்னா கம்யூனிகேஷன் பண்ணாதீங்க. மொபைல் கடை வச்சிடாதீங்க. மொபைல் கடை வச்சா ஓடாது. கம்யூனிகேஷன் பண்ணாதீங்க. முக்கியமாக மருத்துவம், மருந்து கடை, கிளினிக் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் சார், தயவுசெய்து இதெல்லாம் பண்ணாதீங்க, அதெல்லாம் நடக்காது. அப்போ அடுத்ததாக கோயில் பார்த்தீங்கன்னா நவ திருப்பதியை நீங்கள் வழிபடணும். ஒம்பது திருப்பதி ஒரு ரவுண்டு போயிட்டு இருந்தீங்க. நீங்கள் தான் ஒரு கோயில் பிரியராச்சே, போனது போனீங்க, நூற்றி எட்டு சக்தி ஸ்தலம் இப்போ தான் முடிச்சேன், அடுத்ததாக ஒம்பது நவ போங்க, அடுத்து ஒம்பது நவ திருப்பதியும் போயிட்டு வந்துருங்க. புதன் ஹோரையில் விநாயகருக்கு அருகம்புல் சாத்து வழிபடுங்க. அதே மாதிரி அவிட்டத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமான வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா சொல்லி வழிபடுங்க. விருச்சிகராசிக்காரர்களில் கேட்ட நட்சத்திரக்காரங்கள் மிகச்சிறப்பாக இருப்பீங்க. ஆக இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கும் உரிய பலனை நம்ம வந்து தெளிவாக சொல்லியாச்சு. இதில் முதல் விஷயமாக நீங்கள் பார்க்க வேண்டியதே என்ன அப்படின்னா, ஓப்பனிங்கெல்லாம் நல்லா தான் குருஜி இருக்கு, ஆனால் ஃபினிஷிங் தான் சரியில்லை. என்ன, ரெண்டு அஞ்சு கூடிய குரு பகவான் எட்டில் மறையும் பொழுது ரெண்டுன்னா குடும்பம்னு ஒரு அர்த்தம் இருக்குது. பர்சனல் லைஃபுக்கு செலவு பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலிக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறதே உங்கள் ஃபேமிலியாக தான் இருக்கும். நீங்கள் யாருக்காக சம்பாதிக்கிறீங்கிறத ஒரு நிமிஷம் யோசிங்க. நீங்கள் யாருக்காக சம்பாதிக்கிறீங்க? உங்கள் குடும்பத்துக்காக. அதுக்காக நேரம் ஒதுக்குனீங்களாங்கிறத உங்கள் மனசை தொட்டு கேளுங்க. உங்களுக்கு அதுக்கு நேரமே இருக்காது. அதை வந்து ப்ரைவேட் ஸ்பேஸ் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து தான் ஆகணும், பர்சனல் ஸ்பேஸ் கொடுத்து தான் ஆகணும். அது ஒன்று. ரெண்டு அஞ்சு கூடியவர் தீய பழக்கங்கள் இருக்கவங்க தயவு செய்து இன்றைக்கே விட்டுருங்க. நியூ இயர் இப்போ தொடங்கி இப்போ மூன்று நாலு தேதி ஆகுது, ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்குங்க. இப்பயே நான் வந்து தீய பழக்கங்கள்லேருந்து வந்துடுவேன், வைத்தியம் உடம்பும் பார்த்துப்பேன் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வாங்க. மற்றபடி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சிறப்பு. குருஜி குருஜி இருங்க ஒரு நிமிஷம், சொத்து சம்மந்தப்பட்ட கேள்வி இருக்குது, அண்ணன் தம்பி சம்மந்தப்பட்ட கேள்வி இருக்குது, இன்னும் ஆயிரத்தெட்டு கேள்வி இருக்குது. எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன். ஆனால் அதுக்கு நேரம் தான் நமக்கு கொடுக்கப்படலை. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிட்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் ரெடியாக இருக்காங்க. நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணிடுவாங்க. உங்களுடைய என்ன டவுட் இருக்கோ உங்களுக்கு திருப்தி ஆகும் வரை உங்களுக்கு விளக்கம் சொல்ல நான் தயாராக இருக்கேன். ஒரு பேமெண்ட் பண்ணுங்கள், புக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தை பார்க்க நான் தயாராக இருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஒரு வார்த்தை திரும்ப சொல்லிக்கிறேன், பிஃபோர் this ending, விருச்சிக ராசிக்காரர்கள் என்னிடம்தான் ஜாதகம் பார்க்கணும். நன்றி.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.